بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பிலே இன்றைய இந்த வகுப்பில் நாற்பத்தி ஒன்பதாவது சூரா பன்னிரெண்டாவது வசனத்திற்கான ஒரு சில விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். அந்த வசனத்தை allah ஆரம்பிக்கின்ற போது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, விசுவாசிகளே என்று allah ஆரம்பிக்கின்றான். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட, மறுமை குறித்து நம்பிக்கை கொண்ட இறை விசுவாசிகளாகிய எங்களை குறித்து allah பேசுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இஜ்தனிபு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று allah சொல்கின்றான். இந்த இடத்துல allah பொதுவாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் கட்டளை பிறப்பிக்கின்றான். நீங்கள் தவிர்ந்துதான் ஆக வேண்டும். இஜ்தனிபு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். எதை? கசீரம் மினத்தன்னி, உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு, இன்ன பஅதத்தன்னி இஸ்முன், அப்படி நீங்கள் உள்ளத்தில் நினைக்கிற சில எண்ணங்கள் பாவமானதாக இருக்கின்றது என்று allah சொல்லி காண்பிக்கின்றார். என்ன எண்ணம் பாவம்? மனிதனுடைய எண்ணங்கள்ல ரெண்டு வகையான எண்ணங்கள், ஊகங்கள் இருக்குது. ஒன்று, நான் என் சம்பந்தமாக ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் நினைக்காம அதை விட்டுடுறேன், செய்யாமல் அதை விட்டுடுறேன். ஒரு பாவத்தை நான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் செய்யாமல் விட்டுடுறேன். இப்படி நான் விடுறதோ அல்லது பாவத்தை மனசார நினைக்கிறதோ இது பாவம் இல்லை. allah இந்த இடத்துல எந்த எண்ணத்தை பற்றி பேசுறான்டா, அடுத்த மனிதர்களை பற்றி நான் தவறாக நினைக்கிறது இருக்குது இல்லை, அவர் இப்படிப்பட்டவராக இருப்பார், இதனால தான் அவர் இப்படி பேசினார் என்று நாங்களாகவே ஒன்றை உருவாக்கி அதை அவர் குறித்து கற்பனை செய்கின்றோமே, இந்த எண்ணம் குறித்து தான் allah இந்த இடத்துல பேசுகின்றார். இன்ன பஅத தன்னி இஸ்முன், நீங்கள் உள்ளத்திலே நினைக்கின்ற அடுத்த மனிதர்களை பற்றியான எண்ணங்கள் அது பாவம் என்று allah சொல்கின்றார். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களோடு இருக்கின்ற போது ஒரு மனிதர் கடந்து போகின்றார். ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொல்றாங்க, அவர் சொர்க்கவாசி அப்படின்னு சொல்லி. இப்போ கூட இருந்த நபித்தோழர்கள்ல ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவரை குறித்து சொர்க்கவாசி என்று சொல்றதாக இருந்தா ஸ்பெஷலா ஏதாவது ஒரு வணக்கம் அவரிடத்துல இருக்க வேண்டும், அது என்னன்னு பார்த்துடுவோமே அப்படின்னு சொல்லி அவரிடத்துல போய் அவரோட வீட்டில் தங்குறாங்க. இரவு நேரத்துல நின்று வணங்குறாரான்னு பார்த்தா அப்படி எந்த வணக்கத்தையும் அவர் செய்ய இல்லை. பகல் பொழுதுகளில் நோன்பு அல்லது வேறு ஏதாவது வணக்கங்கள் செய்யறதாக இருந்து பார்த்தா அதுவும் செய்ய இல்லை. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணாவது நாள் கழிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, நபி அவர்கள் உங்களை சொர்க்கவாசி என்று சொன்னாரே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்குறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்கின்றார்கள், கைர அன்னி லா அஜிது ஃபி நஃப்சி லி அஹதி மினல் முஸ்லிமீன கிஷன், என்னுடைய உள்ளத்துல எந்த முஸ்லிமை குறித்தும் தவறான எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என்னுடைய உள்ளத்துல ஒருபோதுமே இல்லை. வலா அஹ்சுது அஹதன் அலா ஹைரின் அஅதா உல்லாஹு இய்யாஹு, allah ஒரு முஸ்லிமுக்கு வழங்கிய கொடைகள் இருக்குது இல்ல, அருள்கள், பணமாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், அது இன்னொருத்தர்கிட்ட இருக்குது என்று ஒரு நாளும் நான் அவரை பார்த்து பொறாமைப்பட்டதும் இல்லை. என்னுடைய உள்ளம், என்னுடைய மனது ரொம்ப சுத்தமான தூய்மையான உள்ளம்.
யாரை பற்றியும் எந்த தப்பான எண்ணமும் என்னுடைய உள்ளத்துல இல்லை, அதனால இந்த சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பார்கள் என்று அந்த நபித்தோழர் சொல்கின்றதை பார்க்கலாம். அப்போ ஒரு மனிதனுடைய உள்ளத்துல, ஒரு ஈமானிய சகோதரனுடைய உள்ளத்துல பிற மனிதர்களை பற்றி, பிற மூமின்களை பற்றி தப்பான எண்ணம் இல்லை என்பதே அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு வணக்கமாக, ஒரு சிறந்த உயரிய ஒரு பண்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். அதே போல ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ஈயாக்கும் வத்தன்ன, அடுத்தவர்களை நீங்கள் சந்தேகிப்பதை விட்டும் ஊகங்களாக நீங்களாக கற்பனை செய்வதை விட்டும் உங்களை நான் தடுக்குகின்றேன். ஃபஇன்ன தன்ன, ஊகத்திலே நீங்கள் பேசுவது இருக்குது இருக்குதுல்ல, அக்ஸபுல் ஹதீஸ், அதுதான் பொய்யிலையும் மிகப்பெரிய பொய்ன்னு சொல்றாங்க. பொய் என்று ரசூலுல்லாஹ் சொல்லாம அக்ஸபுல் ஹதீஸ் சொன்னா பெரிய பொய் அதுதான். நாங்க சொல்லுவோம் இல்லை எங்கட பாஷையில பச்சை பொய்ன்னு சொல்லி, ஒரு விஷயத்த அழுத்தமாக அவர் பொய் பேசுகின்றார் என்று சொல்வதற்கு பச்சை பொய் அவர் சொல்றாரு நாங்க சொல்லுவோம் இல்லை. அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஊகத்தின் அடிப்படையில், எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு மனிதர் பேசுவாராக இருந்தால் இன்னொரு மனிதரை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் அக்ஸபுல் ஹதீஸ், அதுதான் மிகப்பெரிய பொய் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதனை பற்றி நான் தவறாக நினைப்பதற்கு எனக்கு எந்த அனுமதியும் islam த்தில் இல்லை. அப்படி நினைப்பது பாவம் என்று allah சொல்கின்றான். இன்ன பஅதத்தன்னி இஸ்முன், நீங்கள் இன்னொரு மனிதனை பற்றி தவறாக நினைப்பது அது பாவமான காரியம் என்று allah சொல்றான். அப்ப முதல்ல இந்த வசனத்துடைய ஆரம்பத்துல ஈமானிய மூமின்களே, ஈமானிய சகோதரர்களே என்று allah மூமின்களை குறித்து விழித்து அவர்களை குறித்து பேசி allah முதலாவதாக சொல்லக்கூடிய செய்தி, பிற ஈமானிய பிற முஸ்லிம் சகோதரர்களை பற்றி தவறாக நீங்கள் நினைக்க வேண்டாம், அப்படி நினைப்பது பாவம் என்று allah சொல்றான். சரி, நாங்க தப்பா ஒருத்தரை பத்தி நினைச்சா அடுத்த ஸ்டெப் நாங்க என்ன செய்வோம்? அந்த தப்பா நினைச்சதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக துருவி துருவி ஆராய ஆரம்பிப்போம். துருவி துருவி ஆராய ஆரம்பிப்போம். இப்போ உதாரணத்துக்கு மனைவி கிட்ட போய் கணவன் ஒரு செய்தியை சொல்ற, ஆனா கணவனுக்கு அந்த மனைவி அப்படி சொன்னாரா இல்லையான்னு எதுவுமே தெரியாது. கணவனுக்கு எங்களோ கேள்விப்பட்டு போய் சொல்லும் போது மனைவிக்கு இப்போ என்ன டவுட்டுண்டா, இந்த செய்தியை என் மாமியார் தான் சொல்லியிருப்பான் அல்லது என் நாத்தனார் தான் சொல்லியிருப்பாங்க என்று சந்தேகப்பட்டு இவங்க எப்போவாவது பார்க்குறாங்க, என்னை சுற்றி யாராவது இருக்கிறாங்களா, யாராச்சும் என்ன கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா என்று அந்த சொன்னவங்க யாரென்றதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்றது. ஒருத்தரை பற்றி க நாங்களாகவே கற்பனை செய்கிறோம், சந்தேகப்படுறோம், சந்தேகப்படுத்திட்டு அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக வேண்டி துருவி துருவி ஆராய்வோம். எங்கள்லே ஒரு நண்பர் அடிக்கடி ஒரு இடத்துக்கு போறாரு, நாங்க பார்க்குறோம் என்னடா இந்த டைம்ல இவன் இங்க போறானே, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி. அவர் எங்க போறாருன்னு பார்க்கறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் பார்ப்போம். மூணாவது நாள் நாலாவது நாள் சும்மா பின்னாடி போமே, அவர் எங்கே தான் போறான் அப்படின்னு சொல்லி நாங்களே வண்டி எடுத்து என்ன செய்வோம், ஒரு ஃபாலோ பண்ணி போவோம் அவருக்கு தெரியாம. அப்படிதானே? அப்புறம் allah என்ன சொல்கின்றான் என்றால், ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை சந்தேகப்பட்டான் என்றால் அடுத்த ஸ்டெப் என்ன செய்வோம் என்றால் துருவி துருவி ஆராய ஆரம்பிப்போம். allah சொல்கின்றான், வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராய வேண்டாம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற போதே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்னொருவனை நீங்கள் துருவி துருவி ஆராய போயிடாதீங்க. எங்க சித்தி வீட்டுக்கே நாங்க போறதாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டில் உள்ளவன் அல்ல எங்கேயாச்சும் ஒருத்தன் ஒருத்தன் அடிக்கடி வந்துட்டு போறானே, யார் அவன், எதுக்கு வர்றான், அவன் வீட்டுக்குள்ள போனா ஜன்னலால் அப்படியே எட்டி பார்க்கறது, வாசல்கிட்ட வந்து அப்படியே எட்டி பார்க்கறது, எங்க போறான் அப்படின்னு சொல்லி. அல்லது கொல்லப்புறத்துல ஏதாவது வழிகள் இருந்தால் அந்த பக்கம் அவர் ஏதோ ஒரு வேலை செய்யற மாதிரி சும்மா வந்து அப்படியே சும்மா எட்டி பார்க்கறது, அந்த பக்கம் யார் வந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி. மனுஷங்கிட்ட இருக்குதா இல்லை அந்த இயல்பான தன்மை? அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கறது, ரோட்ல யார் போறாங்கன்னு எட்டி பார்க்கறது, ஏன் அடிக்கடி அங்க வந்து ஒருத்தர் போறார் என்று allah சொல்கிறேன்னா அது உங்க வேலை இல்லை, நீங்க அதை செய்யாதீங்க. தஜஸ்ஸுஸ்ன்னு சொன்னா வந்து அந்த அந்த துருவி துருவி ஆறாயிரம் வேலை இருக்குது இல்லை, அது வேலை உங்க வேலை இல்லை, அதை நீங்க செய்யாதீங்க. அது allah நான் பார்த்துக்கொள்வேன், ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா அதுக்குண்டான கூலியை நான் மறுமையிலே அதற்கு நான் கூலியை நான் கொடுப்பேன், அது உங்களுடைய வேலை இல்லை. allah சும்மா சாதாரணமாக செய்யாதீங்கன்னு சொல்லல, allah கட்டளை இடுகின்றான். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் செய்ய வேண்டாம் என்று allah சொல்கின்றான். அப்ப இந்த துருவி துருவி ஆராயிறதை வந்து ஒரு மூமின் செய்யக்கூடாது. ஏன் allah இந்த ஸ்டெப்பை சொல்றான்டா, மிக கேவலமான இழிவான ஒரு பாவத்தை நாங்கள் அடுத்து செய்ய இருக்கிறோம். மிக கேவலமான இழிவான ஒரு பாவத்தை செய்ய இருக்கிறோம். அந்த பாவத்துக்கு என்னென்ன ரூட்ல மனுஷன் போவானோ ஃபர்ஸ்ட் அந்த ரூட்டை தான் allah தடுக்கிறான். அடுத்தவனை பத்தி தப்பா நினைக்க வேணாம், நினைச்சாலும் அதோட நிறுத்திடுங்க, துருவி துருவி ஆராய போயிடாதீங்க. துருவி துருவி ஆராய்ந்து நம்ம மனசுல நினைச்சது அல்ல நம்ம கண்ணால பார்த்தது அல்ல நம்ம கேள்விப்பட்ட ஒன்று கன்ஃபார்ம் ஆயிட்டேன்னு வைங்களேன், அடுத்து நம்ம என்ன செய்வோம், இன்னொருத்தர்கிட்ட அதை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ள ஆரம்பிப்போம். இந்த ஷேர் பண்ணி கொள்றது இருக்குது இல்லை, இந்த புறம் பேசுறது இருக்குது இல்லை ஒருத்தரை பத்தி, இந்த பாவத்தை தடுக்கிறதுக்கு தான் allah இந்த ரூட்ல வர்றான்.
அல்ல நேரடியாகவே அல்லாஹ்வுக்கு சொல்லிட்டு போய்க்கலாம், நீங்கள் புறம் பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனா புறம் என்ற அந்த பாவத்துக்கு ஒரு மனுஷன் எந்த ரூட்ல போவானோ அந்த ரூட்டை தான் allah முதல்ல தடை செய்கின்றான். ஒரு மனிதனை பற்றி தப்பாக நினைக்க வேண்டாம். அப்படித்தான் நினைத்தாலும் அவனை துருவி துருவி ஆராய போயிடாதீங்க. அப்படி துருவி துருவி ஆராய்ந்தும் ஆராய்ந்தும் உங்களோட மனசுல ஏதாவது அவரை பற்றியான உண்மை தன்மை கேள்விப்பட்டால், தெளிவடைந்தால் allah சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேசாதீர்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். புறம் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கிட்ட கேட்கிறாங்க, அத்தது ரூன மனில் கீபா மல் கீபா, புறம் என்றால் என்னன்றது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு வரசூலுஹு ஆலம், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் யா ரசூலல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஹ் திக்ருக் அஹாக பிமா யக்ரஹு, உங்க சகோதரன் வெறுக்கக்கூடிய ஒரு செய்தியை இன்னொருத்தர்கிட்ட நீங்க சொல்றீங்க பாருங்க. இப்ப நான் மூசா என்ற ஒருத்தரை பத்தி இப்ராஹிம் கிட்ட சொல்றேன், ஆனா உண்மைக்கு மூசாவுக்கு அது விருப்பம் இல்லை நான் இப்ராஹிம் கிட்ட சொல்றது. இப்படி நீங்க இன்னொருத்தரை பத்தி சொல்றது தான் புறம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதும் ஒரு சஹாபி கேட்குறாங்க, கீழே யா ரசூலல்லாஹ் அஃபர ஐத்த இன்கான ஃபி அஹி மஅகூலு, நான் இப்ப மூசாவை பத்தி தான் இப்ராஹிம் கிட்ட சொல்றேன், ஆனா நான் சொல்ற விஷயம் மூசா கிட்ட இருக்குது. மூசா வந்து ஒரு பெண்ணோட தப்பான தொடர்புல இருக்கிறாரு, அல்லது யாருக்குமே தெரியாம சிகரெட்டு குடிக்கிறாரு. நான் சொல்ற விஷயம் உண்மைக்கும் இருக்குது, இருக்கிற ஒரு விஷயத்த சொன்னாலும் புறமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுடைய அந்த வரைவிலக்கணத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்கான ஃபீஹி மா தகூலு, உண்மையிலேயே அவரிடத்துல இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா அதுதான் புறம். ஃபகத் இக்தப்தஹு புறம். வ இல்லம் யகுன், அப்படி இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா ஃபகத் பஹத்தஹு, நீங்கள் அவர் மீது அவதூறு சொல்லியிருக்கிறீங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வரைவிலக்கணத்துல ஒரு மனிதனை பற்றி நாங்கள் நல்லது எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம், அதற்கெல்லாம் நன்மையை தருவான். ஆனால் ஒரு மனிதனை பற்றி கெட்டது பேசினால் ஒன்று நாங்கள் புறம் என்ற பாவத்தை செய்த அந்த குற்றத்துக்கு ஆளாகுவோம், அல்லது அந்த மனிதனுக்கு அவதூறு சொன்ன குற்றத்துக்கு ஆளாகிடுவோம். ரெண்டுல ஒரு பாவத்துல நாங்க ஈடுபட்டே தான் ஆகும். ஏதாவது ஒரு குழியில நாங்க விழுந்துதான் ஆகுவோம், அதுல இருந்து தப்ப முடியாது. நல்லது பேசலாம், யாராலும் எவ்வளவு வேணாலும் பேசலாம். ஒரு மனிதனை பற்றி தப்பான ஒரு செய்தியை நாங்கள் பேசினாலேயே ஒன்று ஒரு புறம் என்ற பாவத்தை செய்ததாக ஆகிவிடும், அல்லது அவதூறு என்ற பாவத்தை செய்ததாக ஆகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இருக்கிறத சொன்னா அது புறம், இல்லாததை சொன்னா அது அவதூறு என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கு எங்களுக்கு மத்தியில் சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு பாவம் தான் இந்த புறம் என்றது. எந்த நாக்கை பற்றி நாங்கள் பார்த்தோமோ இந்த நாக்கால ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாங்கள் பேசக்கூடிய செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் தான் இந்த புறம் என்ற இந்த குற்றம். இந்த குற்றத்தை பற்றி இன்னும் allah எந்த அளவுக்கு சாதாரணமாக allah எல்லா பாவங்களையும் இதை செய்யாதீங்க, இது இவ்வளவு பாரதூரமானது, இவ்வளவு மோசமானது என்று allah சொல்லதோடு நிறுத்திடுவான். அதுக்காக அதை சொல்ல மாட்டான். ஆனால் இந்த புறம் என்ற பாவத்தை allah எப்படி எங்களுக்கு புரிய வைக்கிறான்னு பாருங்க. இதை செய்யாதீங்க, வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயஉக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன். உங்களோட உங்களோட கூட பிறந்த ஒரு சகோதரன், எங்க அண்ணன் அல்லது என் தம்பி, என் அக்கா, என் தங்கச்சி மரணித்து மையத்தாக கிடக்குறாங்க. அவங்களுடைய தொடையில ஒரு இறைச்சி, ஒரு மாமிசத்தை வெட்டி கறியா நீங்க சமைச்சு சாப்பிடுவீங்களான்னு நல்லா கேட்குறான். இறந்த உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிட விரும்புவீங்களான்னு நல்லா கேட்குறான். நாங்க விரும்புவோமா? அப்படி ஒருத்தன் சாப்பிட்றான்னு வைங்களேன், அவனை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம் உலகத்துல? இவனை மாதிரி ஒரு இழிவான ஒரு ஒரு மனுஷன் இந்த உலகத்துல பார்க்க முடியாது. ஒரு கேவலமான ஒருத்தனா இல்லையா? ஒன்றும் வேணாம், நாங்கள் ரோட்டில் நடந்து வந்துகிட்டு இருக்கிறோம், ஒரு எலி செத்து கிடக்குது, அந்த எலியை காக்கா சாப்பிடுது, நாங்கள் ரசிப்போமா? அல்ல ஒரு நாய், நாங்கள் வீட்டுக்கே சேர்க்காத ஒரு நாய் செத்து கிடக்குது, அதை காக்கா வந்து சாப்பிடுது, நாலஞ்சு காக்கா, நாங்கள் சிரிச்சுக்கிட்டு ரசிப்போமா? அதை முகத்தை இம்மண்டு நம்ம ஒரு முகத்தை ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு அந்த காக்காவை விரட்டிட்டு, பழைய காலத்து எங்களோட வாப்பமாராக இருந்தால் ரோட்லேருந்து ஒரு ஓரமாக கொண்டு வந்து குழியை தோண்டி அதை புதைக்கும், அல்லது மேலால் ஏதாச்சும் ஒரு துணியை கொண்டு வந்து போத்தி விட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது சாப்பிடக்கூடாது, மனுஷனுடைய இயல்பான தன்மை. அப்போ சாதாரண ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை சாப்பிடும் போதே நம்மளால பார்க்க முடியல, சகிக்க முடியல. ஒன்று அதை நாங்கள் குழி தோண்டி புதைப்போம், அல்லது அதை சாப்பிட விடாமல் தடுப்போம் என்று இருக்க போல allah சொல்றான், உன்னுடைய சொந்த சகோதரன், உன்னுடைய சொந்த ரத்தம், ஒரு உம்மா ஒரு வாப்பாவுக்கு பிறந்த உன்னுடைய உறவு, உன்னுடைய நானா தம்பி, அவன் செத்து கிடக்கிற மையத்தாக கிடக்கிற அந்த நேரத்தில் அவனுடைய சதையை இறைச்சியை சாப்பிடுவதற்கு நீ விரும்புவியா? allah சொல்றான், ஃபக்கர ஹித்துமு, நீ வெறுப்ப. அப்ப allah புறம் என்ற பாவத்தை ரொம்ப கேவலமான இழிவான ஒரு பாவமா allah சொல்றான். ஏன்னு சொல்லுங்க பாப்போம், ஏன் இந்த அளவுக்கு allah மட்டகரமான இந்த புறம் என்ற பாவத்தை இவ்வளவு allah எனக்கும் உங்களுக்கும் புரிய வைக்கிறான்டா? நான் வந்து இவரை பத்தி இவர்கிட்ட சொல்றேன்டா, நான் நல்லவனா? நான் நூத்துக்கு நூறு நல்லவனா? நான் இவரை பத்தி இவர்கிட்ட பேசுறதுக்கு அல்ல, அவர் தான் என்னை பத்தி இன்னொருத்தர்கிட்ட சொல்றதுக்கு அவர் நல்லவரா? இந்த உலகத்துல நூத்துக்கு நூறு நல்லவன் யாரு?
யாருமே இல்லையே, எப்படி நான் இன்னொருத்தனை பத்தி இன்னொருத்தங்கிட்ட பேசுறது? என்ன என்னிடத்துல இருக்கிற குறைகள் இவரிடத்துல இல்லை, இவரிடத்துல இருக்கிற குறைகள் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல இருக்கிற குறைகள் எங்க பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க இருப்பாங்க, நாலு பிள்ளைங்களுடைய பண்புகளும் குணங்களும் வித்தியாசமாக இருக்கும். நாலு பேரும் ஒரே மாதிரியா இருப்பாங்க. அப்படி இருக்க போகல என்னுடைய பத்து நண்பர்கள் என்னை போன்று இருக்க வேண்டும், என்னுடைய ஊரில் உள்ளவர்கள் என்னை போன்று இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி என்னை போன்று இருக்க வேண்டும், மனைவியுடைய குடும்பத்தில் உள்ளவங்க என்னை போன்று இருக்க வேண்டும், என்னுடைய வாப்பா அம்மாவுடைய குடும்பத்தில் உள்ளவங்க என்னை போன்று இருக்க வேண்டும். அப்படி இல்லையானால் அவருடைய குறைகளை நான் பேசுவேன் என்றால் நான் எந்த அளவுக்கு கேடுகட்டவனாக இருப்பேன் என்பதுதான் allah இந்த வசனத்தின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் allah புரிய வைக்கிறான். சொந்த சகோதரனுடைய இறைச்சி மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமமான ஒன்று என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். இதனாலதான் இவர்களுக்கு மறுமையில் என்ன தண்டனை தெரியுமா? அவர்களுடைய சொந்த மாமிசத்தை, முகத்தில் உள்ள மாமிசத்தை allah பிக்கிற அந்த தண்டனை allah கொடுப்பான். உலகத்தில் அடுத்தவங்களுடைய மாமிசத்தை சாப்பிட்ட இல்லை, மறுமையில allah நெருப்பால சுடுறது ஒன்று இருக்குது. வேற வேற சங்கிலிகளால போட்டு நம்மளை காயப்படுத்துறது, கடுமையான தண்டனைகள் தர்றது ஒன்று இருக்குது. இந்த புறம் பேசினவங்களுக்கு என்ன தண்டனை என்றா, அவருடைய நகங்களை வந்து செம்புகளால் ஆக்கப்பட்ட நகங்களாக ஆக்கி அவனே அவனுடைய கன்னத்துல குத்தி கொள்வான், சதைகள் எல்லாத்தையும் கிழிப்பான். குத்தும் போது அந்த வேதனையை நாங்க கையை எடுக்க முடியாது. அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளை குத்த வைப்பான், சதைகளை கிழிச்செடுப்போம், அப்படியே கீழே போடுவோம். திரும்ப அடுத்த குத்துக்கு திரும்ப சதைகள் வரும், திரும்ப குத்துவோம், திரும்ப எடுப்போம், திரும்ப குத்துவோம். உலகத்தில் நீ அடுத்த மனிதர்களுடைய மாமிசங்களை சாப்பிட்டாய், இதோ இந்த மறுமையில உன்னுடைய மாமிசத்தை உன்னுடைய நகங்களாக பறித்து எடுக்கக்கூடிய அந்த வேதனையை நீ அனுபவி என்று அனுபவிக்க கொடுப்பான் மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப மிக மோசமான ஒரு பாவம் என்பதை allah உணர்த்துறான். ஆனா இன்றைக்கு சர்வ சாதாரணமான அதிகமாக புறம் எங்கெல்லாம் பேசப்படுதுன்னு சொன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில் அதிகமாக பேசப்படுது. கணவனை பத்தி மனைவி பேசுற அது வேற செய்தி, மனைவியை பத்தி கணவனும் பேசுவாங்க சில குடும்பங்கள்ல. ஆனா கணவன் மனைவிக்குள்ள மனைவியுடைய குடும்பத்தில் உள்ளவங்களை பத்தி, கணவனுடைய குடும்பத்தில் உள்ளவங்களை பத்தி, தன்னுடைய வேலைத்தனத்துல வேலை செய்யறவங்களை பத்தி, தன்னுடைய நண்பர்களை பத்தி அதிகமாக இரவுல முழிச்சுக்கிட்டு இருந்து ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இதைத்தான் நிறைய குடும்பங்கள்ல பேசப்படுகின்றதை எங்களுக்கு பார்க்கலாம். அது ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அவங்கக்குள்ள ஒன்று சேர்ந்தாங்கன்னு இதுதான் பேசுறாங்க. அதே போல நெருங்கிய குடும்ப உறவுகள் சேர்ந்தாங்கன்னா இல்லாத ஒருத்தரை பத்தி பேசுகின்றதை பார்க்கலாம். சொல்லுவாங்களா இல்லையா? மூணு நாலு பேர் இருக்க போக்கல ஒருத்தர் எழுப்பி போனா அவரை பத்தி பேசுவோம், பேசக்கூடியவன் நீ எழுப்பி போனா இருக்கிறவன் உன்னை பத்தி பேசுவாங்கன்னு நாங்கள் சொல்லுவோமா இல்லையா? நிறைய அந்த எழுத்துக்கள் எழுதப்பட்டு வருகின்றதை பார்க்கலாம். உண்மைதான் அது.
யாரை பத்தி நம்ம பேசாம இருக்கிறது பெஸ்ட். சரி, islam இதுக்கு என்ன வழியை சொல்லுதுன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் islam இதுக்கு அழகான வழியை காட்டித்தது. islam என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய தவறை நீ கண்டா முடிஞ்சா போய் சொல்ல பாரு, இப்படி ஒன்று உங்ககிட்ட பார்க்குறேன், அதை திருத்திக்கங்க அல்ல மாத்திக்கங்க. அல்லது அவனுக்கு பொறுப்பா சில பேர் இருப்பாங்க, ஒன்று வாப்பா இருப்பாங்க, உம்மா இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லலாம். அல்லது வந்து என்ன ஒரு இடத்துல பொறுப்பா போட்டிருக்கிறான் கம்பெனியில், கம்பெனிக்கு பெரிய ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஒரு களவு செய்கிறான், அங்கே போய் சொல்லலாம். நாலு பேர்கிட்ட சொல்றது. எனவே அப்படி பொறுப்பா ஒருத்தர்கிட்ட போய் சொல்லலாம். ஒன்று அவனை கண்டா நாங்கள் திருத்த பார்க்கணும். அப்படி இல்லையா islam என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீ உன்னுடைய சகோதரனுடைய குறையை மறைத்தால் மறுமையில் உன்னுடைய குறையை allah மறைப்பான். சும்மா யோசிச்சு பாருங்களேன், நாங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மறுமையில கோடிக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. இந்த உலகத்துல நான் என் வாப்பா கிட்ட ரொம்ப நல்லவன், உம்மா கிட்ட ரொம்ப நல்லவன், நண்பர்கள்கிட்ட ரொம்ப நல்லவன், குடும்பத்தில் ரொம்ப நல்லவன், பிள்ளைங்ககிட்ட ரொம்ப ஹீரோ எங்க வாப்பா. மறுமையில எல்லார்ட்ட முன்னாடி மல்லா நான் செய்த, உதாரணத்துக்கு மனிதர்கள் செய்த விபச்சாரத்தை அப்படியே படம் போட்டு பார்க்க போக்கல, மனைவி நான் நினைச்சேன் நீ எனக்கு மட்டும்தான் தூய்மையா வாழ்ந்தேன், இவ்வளவு கேடு கெட்டவனா, புள்ள என் வாப்பா இவ்வளவு மோசமானவரா, ஊர்ல உள்ளவன் அட எவ்வளோ நல்ல முகத்தை காட்டிக்கிட்டு அப்பாவி தன்மையை காட்டிக்கிட்டு இருந்தேன், இவ்வளோ கேடு கெட்டவனா என்று விபச்சாரத்தை மட்டும் இல்லை, நம்ம செய்த இந்த உலகத்துல செய்த பாவங்களை தவறுகளை allah படம் போட்டு காட்ட ஆரம்பிச்சான் என்றால், என்னுடைய வாப்பா, என்னுடைய உம்மா, என்னுடைய த மனைவி, என்னுடைய உறவுகள், சகோதர சகோதரிகள், குடும்பத்தில் உள்ளவங்க அங்க நம்மளை பார்த்து காரி துப்ப மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய கேவலமாக இருக்கும். இந்த உலகத்துல நானும் நீங்களும் என்னுடைய உங்களுடைய உயிரே எதுல தங்கியிருக்குதுன்னா மான மரியாதையில தானே. உதாரணத்துக்கு ஒரு மனிதன் செய்த விபச்சாரம் யாருக்குமே தெரியாம செஞ்சது வெளியில தெரிய வந்து, அல்ல ஏதாச்சும் ஒரு வீடியோ கசிஞ்சுன்னு வைங்களேன், எப்படி இருக்கு அவனுக்கு மனைவியை பார்க்கும்போது? திரும்ப எங்கெங்க எங்கெங்க குடும்ப வாழ்க்கையை வச்சு பார்ப்போமே, என் மனைவியை திரும்ப முகத்தை பார்க்க முடியுமா? என் பிள்ளைங்களுடைய முகத்தை பார்க்க முடியுமா? என்னுடைய உம்மா வாப்பாவுடைய முகத்தை பார்க்க முடியும்? ஊர் மக்களுடைய முகத்தை, ஏன்னா வீடியோ கசிஞ்சிச்சு இல்லை நான் யாருன்றது. இதுதான் நாங்கள் மறுமையில் allah சொல்கிறேன், உலகத்தில் நீ உன்னுடைய சகோதரனுடைய குறையை மறைத்தால் உன்னுடைய குறையை நான் மறைப்பேன். நீ விபச்சாரம் செய்திருப்பாய், திருடு இருப்பாய், நிறைய பாவங்கள் செய்திருப்பாய், அங்கே நான் மறைத்து உனக்கு சொர்க்கத்தை தருவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள், நாளை மறுமையில allah ஒருவனை பக்கத்தில் அழைப்பானாம், நஜ்வா விசாரணை பக்கத்தில் அழைத்து ஒரு போர்வையால் அவனை போத்துவான். கோடிக்கணக்கான மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, allah பக்கத்துல ஒருத்தன் அழைச்சிக்கிறான், அவ்வளவுதான். உள்ளுக்கு allah அவனை பார்த்து கேட்பான், ஃபஅல்த ஃபி துன்யா கதா வ கதா, உலகத்துல நீ இன்னென்ன பாவங்களை செய்தாயா? நாம் ஆம் யா allah, நான் செய்தேன் செய்தேன் செய்தேன். allah சொல்வானாம், இந்த உலகத்தில் நீ நான் யாருக்குமே தெரியாமல் அந்த பாவத்தை செய்து நீ மறைத்தாய், வெளிப்படுத்தவில்லை, அதற்காக கண்ணீர் வடித்தாய், இன்று உன்னுடைய சகல பாவங்களை நான் மன்னிக்கின்றேன் என்று திரையை அகற்றி யா allah சொல்வானாம், நீ நரக சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லி allah சொர்க்கத்துக்கு அனுப்புவான்.
யாருக்குமே தெரியா அவனுக்கு நடந்த எந்த விசாரணை, என்ன கேள்வி கேட்டாங்க, அவன் என்ன பாவத்தை செஞ்சாங்கன்னு யாருக்குமே தெரியாது. மறுமையில் இப்படி ஒரு விசாரணை நடக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த விசாரணை அல்லது allah நம்முடைய குறைகளை மறைக்கக்கூடிய விதத்தில் நம்மை விசாரிப்பது, இந்த உலகத்தில் என்னுடைய சகோதரனுடைய, என்னுடைய நண்பனுடைய, எனக்கு தெரிஞ்சவருடைய குறைகளை நான் மறைக்கின்ற போது நிச்சயம் மறுமையில் allah என்னுடைய குறைகளை மறைத்து எனக்கு சொர்க்கத்தை தர போதுமானவன். அப்ப islam அழகாக வழிகாட்டுது. ஒருவருடைய குறைய தப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு உங்களுக்கு தைரியம் இருந்தா போய் நேரடியாகவே சொல்லுங்க. அப்படி தைரியம் இல்லைன்னு சொன்னா மனசுக்குள்ள போட்டு அதை மறைச்சிடுங்க, வேற யாரோடையும் அதை ஷேர் பண்ணி கொள்ளாதீங்க. ஏன்னா அடுத்தவனுடைய மானம் அதுல தங்கி நிற்குது, அடுத்தவனுடைய கௌரவம் அதில் தங்கி நிற்குது. உங்க மானம் மரியாதை எந்த அளவுக்கு பெருசோ அடுத்தவனுடைய மானமும் மரியாதையும் அந்த அளவுக்கு பெருசு என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப allah என்ன சொல்கின்றான் என்றால், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேசாதீர்கள். ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய சகோதரன் இறந்த நிலையில் அவனுடைய மாமிசத்தை சாப்பிட நீங்கள் விரும்புவீர்களா? அல்லாஹ்வை சொல்கிறான், ஃபக்கரிஹ்துமு, நீங்கள் அந்த இழிவான கேவலமான அந்த செயலை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். அதே போல இந்த புறமும் ஒரு கேவலமான இழிவான ஒரு செயல், எனவே ஒருபோதும் அதை செய்ய போகிறார்கள். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், ஃபத்தகுல்லாஹ் வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டவர்கள் என்று allah ஆரம்பிச்சு அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், allah அதிகம் மன்னிக்கக்கூடியவன், இரக்கம் உள்ளவன் என்று அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்ப நாங்க யாரை பத்தியாவது புறம் பேசினா அது பெரிய பாவமா மறுமையில வந்து நிற்கும். அவர்களிடத்துல அவர்களை சந்தித்து நாங்கள் அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்களை நான் மன்னி உங்களை உங்களை பத்தி பேசியிருக்கிறேன், உங்களை இழிவுபடுத்திருக்கிறேன், கேவலப்படுத்திருக்கிறேன், அல்லாஹ்வுக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று. அப்படி இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையில அந்த மனிதன் வந்து நிற்பான். யா allah, இவன் உலகத்தில் என்னை பற்றி பேசினான் அப்படின்னு சொல்லி ஒன்று allah எங்களை கேவலப்படுத்துவான். இன்னொன்று அந்த மனிதனுடைய நன்மைகளை எங்களுக்கு எங்களிடமிருந்து எடுத்து பாவங்களை எடுத்து எங்களுடைய நன்மைகளை எடுத்து அந்த மனிதனுடைய பாவத்தை allah எங்கள் மீது சுமத்தி நரகத்துக்கு போகுவதற்கு இதுவே காரணமாக அமையும். எனவே மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். இன்னொரு மனிதனை பற்றி மிக சுலபமாக மிக மிக சுலபமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்லுவோம். ஆனால் allah பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு தண்டனையை எனக்கும் உங்களுக்கும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். எனவே இந்த உலகத்தில் நாங்கள் யாரை பற்றியும் குறை பேசக்கூடாது. நல்லது எவ்வளோ வேணாலும் பேசலாம், நல்லது எவ்வளோ வேணாலும் தாராளமாக பேசலாம். அதற்கு islam வந்து எங்களுக்கு நன்மையை தான் தரும். ஒரு மனிதனை பற்றி நாங்கள் பேசினால் ஒன்று அது புறமாக போய்விடும் அல்லது அவதூறாக போய்விடும். எனவே இந்த பாவத்தை நாங்கள் செய்யக்கூடாது. நாவினால ரொம்ப லேசாக செய்யக்கூடிய ஒரு பாவம் அல்ல மிக கேவலமான இழிவான ஒரு பாவமாக allah சொல்லி காண்பிக்கிறான். நாளை மறுமையிலேயும் மிகப்பெரிய தண்டனைகளையும் இழிவுகளையும் இந்த நாவினால இந்த புறம் என்ற பாவத்தை செய்கின்ற போது எனக்கும் உங்களுக்கும் allah தர போதுமானவன். allah எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே எந்த அடிப்படையில் இந்த நாவை allah பாதுகாத்து இந்த உலகத்தில் பேணி வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டியிருக்கின்றார்களோ அந்த அடிப்படையிலே வாழுவதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.